சும்மா கிளி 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 இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் விஜய் அவர்களோட பேச்சுக்கு அண்ணாமலை அவர்கள் சரியான பதிலடி வந்து கொடுத்திருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து மாநாட்டுல விஜய் அவர்கள் பேசும்போது வழக்கம் போல திமுக கட்சியையும் பாஜக கட்சியையும் பயங்கரமா விமர்சனம் பண்ணாரு. இதுல பாஜக கட்சிய பாசிச கட்சி, தாமரை இலையில தண்ணியே ஓட்டாது, அப்படி இருக்கும்போது தமிழக மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க அப்படின்னு இந்த மாதிரிலாம் ஒரு பெரிய விமர்சனத்தை வந்து முன் வச்சாருங்க. இப்ப இதுக்குதான் அண்ணாமலை அவர்கள் என்ன பதிலடி கொடுத்திருக்காரு அப்படின்னா, விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் மத்தவங்களோட பலவீனத்தை மட்டுமே சொல்லிட்டு இருக்காரே தவிர அவர்கிட்ட என்ன பலம் இருக்கு அப்படின்னு என்ன வாயை திறந்து சொல்லவே மாட்டாரு. அப்படி இருக்கும்போது தமிழக மக்கள் எப்படி வந்து விஜயை வந்து நம்புவாங்க? எல்லார்கிட்டையும் பலமும் இருக்கும் பலவீனமும் இருக்கும். ஆனா தன்கிட்ட என்ன பலம் இருக்கு அப்படின்றத வாயை திறந்து சொல்லணுமா இல்லையா? இப்ப எங்களை பார்த்து பாசிச கட்சி அப்படின்னு சொல்றாரு. அந்த பாசிச கட்சி தானே மூணு தடவை வந்து வெற்றி பெற்றிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு, பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லிட்டு கடந்த மூணு தடவையுமே நாங்க தானே வந்து வெற்றி பெற்றிருக்கோம். அப்புறம் எப்படி எங்க மேல இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து வைக்கலாம்? தமிழக மக்கள் வந்து பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றாரு. இதே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழக மக்கள் பதினெட்டு சதவீத ஓட்டு வந்து போட்டாங்க. அப்ப ஓட்டு போட்டது தமிழக மக்கள் இல்லாம வேற யாரு? விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் பொத்தாம் பொதுவா வந்து விமர்சனம் பண்றாரு. அதனால தமிழக மக்கள் மனசுல இடம் பிடிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவர் தமிழக மக்களுக்கு என்ன பண்ண போறாரு அப்படின்றத கிளீனா வந்து சொல்லணும். ஏன்னா இப்ப புதுசா கட்சி ஆரம்பிக்கிறவங்க ஒரு பேட்டர்னாவே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. பாஜகவை எதிர்க்கணும், மாற்றம் கொண்டு வர போறோம் அப்படின்னு இந்த மாதிரி விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனா என்ன மாற்றம் கொண்டு வர போறாங்க அப்படின்றத தெளிவா சொல்லணுமா இல்லையா? அதனால விஜய் அவர்கள் தமிழக மக்கள் மனசுல இடம் பிடிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து அவர் ஒரு சித்தாந்தத்தை வந்து கையில எடுக்கணும், ஒரு கொள்கையை வந்து ஃபாலோ பண்ணணும். எதுவுமே இல்லாம பொத்தாம் பொதுவா பேசுனா ரசிகர்களோட ஓட்டெல்லாம் அப்படியே வந்து கன்வெர்ட் ஆகாது. இதை வந்து விஜய் அவர்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு பதிலடியை கொடுத்திருக்காருங்க. இப்ப விஜய் அவர்களை பத்தி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறது எல்லாமே நூறு சதவீதம் உண்மைதாங்க. ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படி பண்றாங்க இவங்க எப்படி பண்றாங்கன்னு தான் வந்து குறை சொல்றாரே தவிர அவர் தமிழக மக்களுக்காண்டி என்ன பண்ண போறாரு அப்படின்றத இன்னுமே வாயை திறந்து வந்து சொல்ல மாட்டாரு. அது மட்டும் இல்லாம ஈஸியா கட்சிகளை எதிர்த்துட்டு போயிடுறாருங்க. இப்ப என்ன பிரச்சனைகள் இருக்கு, அந்த பிரச்சனைக்கு குரல் கொடுக்கணுமே அப்படின்னு எந்த பிரச்சனைக்குமே அவர் குரல் கொடுக்கறதே இல்லை. தூத்துக்குடியில எப்பவோ ஒரு பெண்ணுக்கு நடந்த அநீதியை பத்தி பேசினவரு இப்ப கவினுக்கு நடந்த அநீதியை பத்தி பேசிருக்கணுமா இல்லையா? ஆனா இதை பத்தி வாயவே திறக்கலங்க. இதுக்கு காரணம் என்ன? இந்த பிரச்சனையை பத்தி பேசினா எங்க நமக்கு விழுகிற ஓட்டு விழுகாம போயிரும், அதனால இந்த பிரச்சனையை அப்படியே கடந்து போனாதான் நல்லது அப்படின்னு அப்படியே பொத்தாம் பொதுவா கடந்து போயிட்டாரு. சோ இந்த மாதிரி விஜய் அவர்கள் பண்றாரு அப்படின்னா மற்ற அரசியல்வாதிக்கும் விஜய்க்கும் என்ன வித்தியாசம்? சும்மா சும்மா சொல்லிக்கிறாரு, நாங்க வந்து வித்தியாசமான அரசியலை கையில எடுப்போம், மற்ற அரசியல்வாதிகள் மாதிரி இல்ல, நாங்க எதிர்ப்பு அரசியல்லாம் பண்ண மாட்டோம் அப்படின்னு வாய்க்கிலேயே பேசுறாரு. ஆனா அதை ஃபாலோ பண்ணணுமா இல்லையா? இப்போ ஒரு நல்ல அரசியல்வாதினா வந்து என்ன பண்ணணும்? எல்லா பிரச்சனைகளுக்குமே பாரபட்சம் பார்க்காம குரல் கொடுக்கணும். ஆனா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன பண்றாரு? ஐயோ இந்த பிரச்சனையை பத்தி பேசினா நமக்கு ஓட்டு விழுகாது, இந்த பிரச்சனையை பத்தி பேசினாதான் நமக்கு ஓட்டு விழுகும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஓட் பேங்க் கால்குலேஷனை பார்த்து அவர் வந்து பொலிட்டிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரிலாம் வந்து பண்ணாரு அப்படின்னா மற்ற அரசியல்வாதிக்கும் விஜய்க்கும் எந்த வித்தியாசமே இல்லைங்க. அதனால விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழக மக்கள் மனசுல இடம் பிடிக்கணும் அப்படின்னா கொஞ்சமாவது கிரவுண்ட் ஒர்க் பண்ணணும், அதுக்கு தகுந்த வேலைகளை வந்து அவர் பண்ணணும். அதை விட்டுட்டு சும்மா சினிமாவில் பேசுற மாதிரி பேசிட்டே இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி விஜய் அவர்கள் தமிழக அரசியல்ல தேற மாட்டாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.